thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் என்று உத்தரவு பிறப்பித்தனர். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு செல்லும் என்று அவர்கள் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்புக்கு எதிராக இரண்டு நீதிபதிகள் அமர்வில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்தது. இந்த மனு மீதான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் நீதிபதிகள் ஜி ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் இன்று thiruparankundram வழக்கில் தீர்ப்பளித்த போது பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டினார்கள். கடவுள் வெளிச்சம் உண்டாக்க வேண்டும் என்று விரும்புகிறார், உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. அதை போன்றுதான் தீப் thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று முருகன் விரும்புகிறார், அதனால் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஒரு தர்காவிலிருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது எப்படி சர்ச்சையை உருவாக்கும் என்று கேள்வி எழுப்பினார்கள். இந்த தீர்ப்பில் இரு தரப்பினரிடையே பிரச்சனை ஏற்படுத்தும் வகையில் மதுரை மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு உள்ளது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இதனால் தீபம் ஏற்ற முடியாது என்று அரசு சொல்வது வெட்கக்கேடானது. ஒவ்வொரு கார்த்திகையின் போதும் தீபம் ஏற்ற வேண்டும். மலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது கோயில் நிர்வாகம் பொதுமக்களை அனுமதிக்கக்கூடாது. thiruparankundramத்தில் பொது அமைதிக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு அரசே காரணம். சிறு விஷயத்தை பெரிதாக்கி மாற்றியது தமிழ் அரசுதான். கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் தீபம் ஏற்றுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று சொல்வது அர்த்தமற்றது. பொது அமைதிக்கு ஏற்படும் பிரச்சனைக்கு அரசேதான் காரணம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்து உள்ளார்கள்.
thiruparankundram வழக்கில் மதுரை மாவட்ட அதிகாரிகள் மற்றும் காவல்துறை சார்பில் மூத்த வழக்கறிஞர் விகாஸ் சிங் இன்று நீதிமன்றத்தில் வாதங்களை வைத்தார். அவர்தான் வாதாடி கொண்டிருக்கிறார். thiruparankundram வழக்கில் சூழ்நிலை எவ்வளவு துரதிருஷ்டமானது என்றும் கூறுகிறார். நீதிபதி சுவாமிநாதன் விரைவில் அரசியலுக்குள் வருவார். நீதிபதி சுவாமிநாதன் விரைவில் தேர்தலில் நிற்பார். நீதிபதி சுவாமிநாதன் எதிரான பதவி நீக்க தீர்மானத்தை பற்றி நாடாளுமன்றத்தில் மனு கொடுத்தது கனிமொழி அண்ட் கோ அவர்கள்தான். ஆனால் நீதிபதி சுவாமிநாதன் அரசியலமைப்புப்படி செயல்பட்டுள்ளாரா என்ற கேள்வி உள்ளது. முன்னதாக தனி நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவை சுட்டிக்காட்டிய மூத்தவருக்கு வழக்கறிஞர் சிங்கு, விளக்கு ஏற்றுவதன் நோக்கம் அதனால் அதை தீபத்தூண் மீதுதான் ஏற்ற வேண்டும் என்கிறார்கள். அங்கே ஏற்ற வழக்கமே இல்லை என்று கூறுகிறார் இந்த மூத்த வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞருக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. இந்த தீபத்தூண் என்பது ஆங்கிலேயர்கள் இருந்தபோது இந்த தீபத்தில் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றி வழிபட்டிருக்கிறார்கள். அப்போது இரண்டாம் உலகப் போர் ஏற்பட்ட சமயம் என்று சிலர் சொல்கிறார்கள். அந்த சமயத்தில் விளக்கு ஏற்றி கொண்டிருக்கும்போது அப்போது இருந்த பிரிட் ஆங்கில அரசு, பிரிட்டிஷ் அரசு தீபம் ஏற்றும்போது அந்த தீபத்தின் ஒளியை பார்த்து எதிரிகள் பீரங்கி குண்டு போடுவார்கள் அல்லது குண்டு சுட்டு விடுவார்கள் என்பதற்காக அங்கே விளக்கை ஏற்ற வேண்டாம் என்று சொன்னார்கள். அதனால்தான் அந்த விளக்கு ஏற்றும் வழக்கம் அதோடு நின்று போய்விட்டது என்று சில செய்திகள் சொல்கின்றன. தீபத்தூண் என்ற சொல் ரிட் மனுதாரர்கள் அசல் கோரிக்கையோ அல்லது முந்தைய வழக்குகளிலோ ஒருபோதும் இல்லை என்று வாதிட்டார். இந்த கருத்தை நீதிமன்றத்தில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது. வழக்கில் தொடர்புடைய தரப்பினரால் எழுதப்படவில்லை என்றும் கூறினார். தீபத்தூண் என்ற வார்த்தை வார்த்தையே இல்லையாம். தீபத்தூணுக்கு செல்லப்படும் செல்லப்படும் இடத்திற்கு படிகள் வழியாக செல்ல வேண்டும். இந்த படிகள் இஸ்லாமிய சொத்துக்குரியவை. அதாவது தர்கா வழியாக தான் படிகளில் ஏறி இந்த மலையை அடைய வேண்டும், அதாவது தீபத்தூணை அடைய வேண்டும். ஆனால் தனி நீதிபதி அதை கருத்தில் கொள்ளவில்லை. அருகில் உள்ள தர்காவின் உரிமையை பாதிக்காமல் விளக்கை ஏற்ற முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார் சிங். பொது ஒழுங்கை மதிப்பிடவும் பராமரிக்கவும் மாநிலமே சிறந்த அதிகாரம் கொண்ட அமைப்பு. அரசு தன் கடமையில் தவறியதால் நீதிமன்றம் தலையிட்டு பொது ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. நீதிபதி உத்தரவால் பொது ஒழுங்கு கெட்டுவிட்டது. அவரின் உத்தரவால் பொது அமைதிக்கு பதிலாக சூழ்நிலை மோசமாகிவிட்டது என்றெல்லாம் வாதம் வைத்தார். இதற்கு நீதிபதிகள் இதை மதுரை கோர்ட்டிலே கூறினீர்களா என்று நீ வழக்கறிஞரிடம் கேட்டார் நீதிபதிகள். இதற்கு சிங், எங்களுடைய பல வாதங்கள் கருத்தில் கொள்ளப்படவில்லை என்றார். விளக்கேற்ற அனுமதி அளிக்கப்பட்டால் லட்சக்கணக்கோர் அந்த குறுகிய படிக்கட்டுகளை பயன்படுத்த முயற்சிப்பார்கள் என சிங் வாதிட்டார். இத்தகைய நிலைமை கடுமையான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கும் என்று குறிப்பிட்ட அனுமதி கூட இயற்கையாகவே ஏராளமான பக்தர்கள் மலை ஈர்க்கும் என்று அவர் வாதிட்டார். ஒரு தனி நீதிபதி லட்சக்கணக்கான மக்களை மலைக்கு செல்ல உத்தரவிடவில்லை என நீதிமன்றம் பதிலளித்தது. அந்த உத்தரவு கோயில் நிர்வாகிகளுக்கு விளக்கு ஏற்றுமாறு மட்டுமே அறிவுறுத்தியதாக தெளிவுபடுத்தியதார். ஆனால் விளக்கு ஏற்றப்படுவதை ஒரு சைகையாக கருதி நடைமுறையில் பக்தர்கள் பெரும் எண்ணிக்கையில் கூடுவார்கள் என சிங் மறுத்துரைத்தார். இது ஒரு பெரிய நடைமுறை சவால். இந்த நிலையில்தான் thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் உத்தரவு பிறப்பித்து உள்ளனர். இவர்கள் தமிழ்நாடு அரசு மீண்டும் உச்ச நீதிமன்றம் செல்லக்கூட இடம் உள்ளது. அதனால் இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.